ஓம் சரவணபவாய.
லக்ஷ்மி வாராய் என் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராய் என் இல்லமே, லக்ஷ்மி வாராய் என் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராய் என் இல்லமே. நமோ பகவதே நாராயணாய நமக. சித்தி புத்தி பிரதே தேவி பக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. உலகெல்லாம் காத்து நிற்கும் தேவி மகாலட்சுமி உன் பாதம் சரணடைந்தோம். அஷ்டலக்ஷ்மி உலகெங்கும் ஆட்சி செய்யும் அஷ்டலக்ஷ்மி, கலையாவும் நிறைந்தவளே அஷ்டலக்ஷ்மி, நிலையான அருட்செல்வம் அருள்பவள் அவளே, உலகளந்த திருமாலின் வளமார்பில் உறைபவளே. பாற்கடலில் தேவர் அமுதம் கடையும் போது பாரெல்லாம் வேந்திட நாரணி உதைத்தாள். நாரணனும் தேவியை மார்பினில் தாங்கி நின்றாள். பூரணியும் பூவுலகை காக்க வந்தாள். அவளே ஸ்ரீ லக்ஷ்மி தேவி லக்ஷ்மி. இரு கண்கள் திருக்கரங்கள் கொண்டவள் அவளே. இகபகசுரம் யாவும் கொடுப்பவள் அவளே. அபயம் அளிப்பவளும் அவளே. ஆதி லக்ஷ்மியும் அவளே. ஆபரணம் அணிந்த ஒளிக்கதிர் ராணி அவளே. எழில் மலர்ந்தோரணங்கள் சூழ்பவள் அவளே. அழகிய தாமரை மேல் வாழ்பவள் அவளே. மஞ்சள் நிற உடை தெரித்து மலர் மாலை அணிந்தவளே. மங்களம் நிறைந்தவளே. வல்லமை மிகுந்தவளே. அன்னை ஆதிலட்சுமியே ஜடாமகுடம் அணிந்து காட்சி தருவாள். அன்னை இடுப்பினில் சுகுமாரனை ஏந்தி நின்றாள். வீர மிகுந்த அபயக்கரங்கள் இரண்டிலே பூரண கும்பமும் வைர கங்கணமும் விளங்க அழகிய மாதரும் தீபமும் தாங்கிய எழில் வெண் சாமரம் வீசியிருக்க முத்திழைத்த உரையோடு துலங்கும் சக்தியோடு எழில் ராணியாக சந்தான லட்சுமி அவதரித்தாள். அவள் சந்தான சௌபாக்கியம் தந்திடுவாள். பொன்னிற குடம் தாங்கி வெண்ணிற யானை இரண்டு தன்னிற துதிக்கையால் அபிஷேக நீர் கொண்டு அன்னைக்கு நீராட அலங்கார தேவதையாய் வெண்பட்டு புடவையுடன் காட்சி தந்தாள். கரங்கள் நான்கும் உடையவளாம் கஜலட்சுமி. திருக்கரத்தில் ஞானமுத்திரை உடையவளாம் கஜலட்சுமி. இரவும் பகலும் துதிப்பவர்க்கே கஜலட்சுமி அரச போகம் தந்திடுவாள் கஜலட்சுமி. செல்வ திருமகளாம் மோகனவல்லி எல்லோரும் கொண்டாடும் வேதவல்லி. என் கரங்களில் சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் தாமரை மின்னும் கரங்களில் நிறைகுடம் தளிர் தாம்பூலம் அணி யாமாலை வரத முத்திரை காட்டிய பொருள் செல்வம் வழங்கிடும் அம்பிகை. மா மனோகர தேவி மார்பினில் ஒற்றைவட பொன் அட்டிகை சிரத்தினில் மணி மகுடமும் தாங்கிடும் சிந்தாமணி பல வரங்கள் வழங்கிடும் ரமாமணி அவள் வரதராஜ சிகாமணி அவள்தான் தனலட்சுமி. ஆற்றோரம் தன்னில் சுகாசனத்தில் அமர்ந்து போற்று மண்வரை கன்று மலர்ச்சியும் கண் கொண்டு எழில் வாழை மரங்கள் மலர்த்தேன் பொழிந்து பூஜிக்க ஆழ்கடல் அன்னையவள் காட்சி தந்தாள். இடக்கை மேல் புறத்தில் செழுங்கரும்பை ஏந்தி இகத்தினில் நிலவளம் செழிக்க வந்தாள். அவள்தான் தானியலட்சுமி.
சிங்கார முடிதனிலே அலங்கார கூந்தல், செம்மேனியில் சிறந்த பொன்னாபரணங்கள், அங்குச பாசமும் பல ஆயுதம் கையில் கொண்டு செங்கோல் செலுத்தும் ராஜ வடிவம் கொண்டாள். அன்னையின் முகம் தன்னில் தவழ்ந்திடுமாம் மந்தகாசம், அன்னப்பறவை தாங்கும் அழகிய மலர்பாதம், அன்பரை காத்து நிற்கும் அவளது தாய்ப்பாசம், துன்பங்கள் நேராமல் காத்திடும் அவள் நேசம். விஜயலட்சுமி தேவி விஜயலட்சுமி. நிறைந்திடும் அழகோடு வளரும் பொன்மேனியால் அறம் பொருள் வீடு இன்பம் தரும் நான்கு கரம் கொண்டவள். அழகிய மலர் கொண்டு யானைகள் வணங்கி நிற்க எழிலாக காட்சி தந்தாள் எங்கள் தாய். சௌபாக்கியம் தரும் தெய்வம் தேவி லக்ஷ்மி, அபயக்கரம் நீட்டி அணைக்கும் மகாலட்சுமி. 9 பனைமரங்கள் அடுத்து நிற்க தேவி சிம்மாசனத்தின் மேல் அமர்ந்திருக்க வெற்றி 8 கைகளில் சூலம் கபாலம் கொண்டாள். நற்கதியை நமக்கழக நானிலத்தில் அவதரித்தாள். பொற்பதம் பணிந்தவருக்கு பொன்னாவரம் தந்து வெற்றியுடன் வாழ வைப்பாள். வீரலட்சுமி வரவேண்டும் வரவேண்டும் அஷ்டலட்சுமி, அருளை தர வேண்டும் தர வேண்டும் ஆதிலட்சுமி, சந்ததியை தந்திடுவாய் சந்தான லட்சுமி, இன்னும் பல யோகங்கள் தருவாயே கஜலட்சுமி. தனம் பெருக மனம் மகிழ காண்பாராய் தனலட்சுமி, மனம் குளிர நிலம் செழிக்க நீ அருள்வாள் தானியலட்சுமி, கலைகளில் வெற்றி தனை காண அருளும் விஜயலட்சுமி, சகல சௌபாக்கியம் தந்திடும் மகாலட்சுமி, உலகெங்கும் வீரத்தை நீ அருள்வாய் வீரலட்சுமி, உன்னாமம் சொல்வதற்கு அருள் புரிவாய் அஷ்டலட்சுமி. 8 வகை லட்சுமியாய் ஏராளமான செல்வம் கொட்டு வகை நான் அறிந்தேன் கோலமையிலானவளை வெற்றியுடன் நான் வாழ வேணும் ஆதிலட்சுமி, வட்டமலர் மீதிருந்து வருவாய் இது சமயம். சிந்தனைக்கு செவி சாய்த்து சீக்கிரம் என் இல்லம் வந்து உந்தனருள் தந்திருந்ததால் உலகமெனை பாராட்டும் வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தானலட்சுமியே தான் வருவாய் இது சமயம். ஆன இருபுறமும் நீங்கும் ஆரணங்கை உன்னை தொழுதால் காணுமரும்போ காசினில் கிடைக்குமென்போர். தேனிற்கும் கவியுரைத்தேன் தேர்ந்த கஜலட்சுமியை வானிற்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உன்றனருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர் விலக இனியதன லட்சுமியை மன்றாடி கேட்கிறேன் வருவாய் இது சமயம். எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அமை அத்தனையும் தங்க நிற கதிராகி தழைத்து சிரிப்பவளை பங்கு பெறும் வாழ்க்கையினை பார்தன்ய லட்சுமியே மங்களமாய் என் இல்லம் வருவாய் இது சமயம். காற்று நான் புகழடைந்த காசினில் என்னாலும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேண்டுமென்று கேட்கின்றேன். பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார் விஜயலட்சுமியே வற்றாத அருட்கடலை வருவாய் இது சமயம். நெஞ்சிற் கவலையெல்லாம் நிழல் போல் தொடர்ந்ததனால் தஞ்சமென உனையடைந்தேன் தாமரை போல் நிற்பவளை. அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகு மகாலட்சுமியே வஞ்சமில்லாத எனக்கு அருள்வாய் இது சமயம். ஏழு வித லட்சுமிகள் என்னில்லம் வந்தாலும் சூழுகிற பகையொழிக்கும் தூயவளும் நீதானே. வாழும் வழிகாட்டிடவே வா வீரலட்சுமியே மாலையிற்று போற்றுகிற வருவாய் இது சமயம்.
சௌபாக்கியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா, அம் அம்மணி சௌபாக்கியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா.
பாக்கியம் தரும் லக்ஷ்மியே வா அம்மா. அம் அம்மணி சௌபாக்கியம் தரும் லக்ஷ்மி வா அம்மா.